கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் என்னை சாட்சியாக நிறுத்துவதற்காக அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். கடந்த ஆண்டில் என்னோடய வேலையில் ஒரு ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தேன். கடந்த 5 ஆண்டாக ஃபீல்டு லெவலில் குழு லோனில் கலெக்ஷன் பண்ணுறது அதிலலாம் இருந்துகிட்டு இருந்தேன். எல்என்டியில் ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் ப்ரொமோஷன் வர டயத்தில் சரி அதில் சண்டே லீவ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ரிலீவ் ஆகி வந்துட்டேன். அதில் ப்ரொமோஷன் டயத்தில் அந்தமாரி வெளியில் வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2.5 வருஷம் உஜ்ஜீவனில் ஒர்க் பண்ணேன். அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கேயும் ப்ரொமோஷன் டைம் தான். ஆனால் அந்த டயத்தில் எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாதனால சரின்ட்டு வெளியில் ரிலீவ் ஆகி வந்துட்டேன். அதேமாதிரி ஒரு 5 வருஷம் வந்து எனக்கு ப்ரொமோஷன் டயத்தில் ஏதாச்சும் ஒரு தடை வந்து அது அப்படியே அடுத்து மேனேஜர் லெவலுக்கு போகாமல் அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதில் ஒரு தடை வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடந்த ஆண்டு ஒரு செப்டம்பர் அக்டோபரில் தான் நான் வந்து என்ன பண்ணேன்னா இதுக்காக ஜெபம் பண்ணேன். ஐடிஎஃப்சியில் செக்யூர் லோனில் அடமான கடனில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு வந்து என்னடா இத்தனை வருஷம் இதுலேயே இப்படியே இருக்கிறோம், அடுத்த லெவல் நம்ம போகலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து ஒப்பு கொடுத்து நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, நான் வந்து 2024 புதிய ஆண்டுக்குள்ளே நான் போகும்போது நான் ஒரு மேனேஜர் லெவலில் அடுத்த லெவலில் நான் போகணும். ஆண்டவரே, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. எனக்கு இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே எனக்கு ஒரு புதிய வேலையை ஒரு புதிய ரோல் கொடுத்து எனக்கு நீங்கள் அற்புதம் செய்யணும். நான் அடுத்த ஆண்டு நான் பிரவேசிக்கும் போது எனக்கு நான் மேனேஜர் கிரேடில் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போது வந்துட்டு ஜெபம் பண்ணிவிட்டு நான் அதுக்காக வேறு இதிலெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது மறுபடியும் நான் ஏற்கனவே ஒர்க் பண்ண உஜ்ஜீவன் பேங்க்கில் கிரெடிட் மேனேஜருக்கு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் ரெக்ரூட்மெண்ட்டு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். சரி நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஏற்கனவே அதில் வந்து ஃபீல்டு லெவலில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்யூம் சென்ட் பண்ணியிருந்தேன். ரெஸ்யூம் சென்ட் பண்ணியிருக்கும் பொழுது நான் ஜெபம் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணேன். அப்போ நான் ஒரே ஒரு வசனம் தான் வந்து நான் ஒரு வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணேன். சங்கீதம் 138 8வது வசனம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படிங்கிற அந்த வசனத்தை வச்சு தான் நான் ஜெபம் பண்ணேன். அப்போ ரெஸ்யூம் சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணால் கால் பண்ணாங்க. கால் பண்ணி இதுமாதிரி நீங்கள் ரெஸ்யூம் சென்ட் பண்ணியிருக்கீங்க, இன்டர்வியூ எப்போ நீங்கள் திருச்சிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி எதனால் நீங்கள் அதுலேருந்து ரிலீவ் ஆனீங்க அப்படின்னு சொல்லும்போது இதுமாதிரி ஹெல்த் இஷ்யூனால ரிலீவ் ஆன சார் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே நீங்கள் வந்துட்டு திருச்சி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நான் திருச்சி அன்றைக்கி கிளம்பி போயிருந்தேன் கடந்த ஆண்டில். அப்போ போயிட்டு என்னோடய ரெஸ்யூம்லாம் கொடுத்துட்டு அங்கே பார்க்கும் பொழுது அங்கே எனக்கு வந்து இந்த கிரெடிட்டில் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாம் சிஸ்டம் லெவலில் தான் இருக்கும். எனக்கு வந்து அந்த சிஸ்டத்துலேயும் அதிகமாக எனக்கு நாலேஜே கிடையாது. அப்போ நான் ஒரே ஒரு ப்ரேயர் மட்டும்தான் பண்ணிட்டு போனேன், ஆண்டவரே எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் ஃபீல்ட் லெவலில் மற்றபடி எல்லாமே தெரியும், சிஸ்டம் நாலேஜ் அதிகமாக கிடையாது. ஆனால் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை மட்டும் கடைசி வரையும் பிடிச்சிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு நான் போயிட்டு Interview அட்டன் பண்ணேன். என்னை விட சிஸ்டம் நாலேஜ் உள்ளவங்க, அந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க எல்லாம் வந்து Interview அட்டன் பண்ணாங்க. ஸோ ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அது கிடைக்கல. கர்த்தர் எனக்கு அந்த Interview பண்ண அந்த ஏரியா மேனேஜர் கண்களில் எனக்கு ஆண்டவர் தயவு கிடைக்க பண்ணி எனக்கு அன்னைக்கே என்னைய வந்துட்டு உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் எனக்கு அந்த வேலையை வாய்க்க பண்ணினார். இப்போது நான் ஃபீல்டு லெவலில் இருந்தேன். கர்த்தர் எனக்கு ஒரு மேனேஜர் கிரேடை கொடுத்து, கர்த்தர் எனக்கு ஒரு புதிய ஒரு ப்ரமோஷனை கொடுத்து எனக்கு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். அதே போல் எனக்கு திடீர்னு அவர் Interview பண்ணவர் என்ன பண்ணாருன்னா, அப்பா நான் உனக்கு ஒரு சிஸ்டம் தரேன், ஒரு ப்ராப்ளம் தரேன், அதை சால்வ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னார். அப்போ நான் வந்து ஓரமாக உட்காந்துட்டு நான் போய் ஜெபம், ஆண்டவரே அவர் ஏதாச்சும் கொடுத்தாருன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது, அவர் திடீர்னு என்னை செலக்ட் பண்ண நீ போப்பான்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு செகண்ட் அந்த ஒரு நிமிஷம் வந்து என்ன பண்ணேன்னா ஓரமாக உட்காந்து நான் மட்டும் ப்ரே ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு அவர் என்ன நினச்சாருன்னு தெரில, சரிப்பா நீ போலாப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் போங்க நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் கரெக்டாக வந்துட்டு எனக்கு நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணும்பொழுது எனக்கு டிஎம் லெவலில் டிவிஷனல் மேனேஜராக இருந்தவங்க அந்த இடத்துல இருந்தாங்க. எனக்கு கர்த்தர் அங்கே இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் எனக்கு அவங்க கண்கள்லாம் தயவு கிடைக்க பண்ணார். அவங்க அந்த சார் இருக்கும் பொழுது அவங்க வந்து அவங்கள போய் பார்த்தேன், ராகுல் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசாரித்து அதுக்கப்புறமா அவங்களும் ரெஃபர் பண்ணாங்க. அவங்க கண்கள்லேயும் ஆண்டவர் தயவு கிடைக்க பண்ணினார். கர்த்தர் எனக்கு ஒரு புதிய வேலையை கொடுத்து என் வாழ்க்கையில் என்னுடைய வேலையில் ஒரு புதிய ப்ரமோஷன், ஒரு சம்பள உயர்வு எல்லாத்தையும் கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் செய்த நன்மைக்கு கோடான கோடி நன்றி. கர்த்தர் ஒருவரே அற்புதத்தை செய்தார்.
அதே போல்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். கர்த்தருக்கு கோடி நன்றி.